வணக்கம் அங்கிள், நலமா?
வணக்கம், வாங்க வெண்ணிலா. நான் நலம், தாங்கள் நலமா?
அங்கிள், எதிர்க்கட்சிகளுக்கு இப்போதே தேர்தலில் தோல்வி பயம் வந்துவிட்டதோ? தேர்தல் ஆணையத்தின் மீது சரமாரி குற்றச்சாட்டுகளை பொதுவெளியிலும் நீதிமன்றங்களிலும் வைக்கின்றனரே.
இருக்கலாம் வெண்ணிலா. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் சில நடவடிக்கைகள் முன் எப்போதும் இல்லாத அளவு பொதுமக்கள் மத்தியிலும் சில சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளதே. அதை தீர்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை அல்லவா?
அப்படி என்ன சந்தேகங்கள் அங்கிள்?
பதிவான அனைத்து வாக்குகளும் ரசீதாக அச்சாக்க வேண்டி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவழித்து பதினேழு லட்சத்து முப்பதாயிரம் விவிபேட் என்ற கருவியை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இதன் மூலம் அச்சடிக்கப்பட்ட அந்த ரசீதுகளை எண்ண மாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது என்றால் பிறகு ஏன் இதை வைக்க வேண்டும்? இவ்வளவு கோடி செலவு செய்து வாங்க வேண்டும்? இது கேலிக்கூத்தாக இருக்கிறதா இல்லையா?
அதையெல்லாம் எண்ணினால் நேரமாகும் என்கிறதே.
ஏழு கட்டங்களாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் நடக்கும் ஒரு பொது தேர்தலில் எண்ணி முடிவை சொல்ல இன்னும் இரண்டு நாட்கள் தாமதமாவதில் என்ன ஆகிவிடப் போகிறது?
அடுத்த சந்தேகம் அங்கிள்.
இன்றைய கணினி யுகத்தில் மூன்று மணி நேரத்தில் ஒரு தொகுதியில் பதிவான மொத்த வாக்கு எண்ணிக்கை சொல்லிவிடலாம். ஆனால் இந்த மக்களவைத் தேர்தலின் முதல் கட்டத்தில் பதிவான வாக்கு சதவீதத்தின் இறுதி புள்ளி விவரம் பதினோரு நாட்கள் கழித்தே வெளியிடப்பட்டது. இரண்டாம் கட்டத்திலும் தேர்தல் முடிந்து நான்கு நாட்கள் தாமதமாகவே வாக்குப்பதிவு குறித்த புள்ளி விவரம் வெளியிடப்பட்டது. மேலும் இது குளறுபடியாகவும் இருந்தது. முதலாவதாக வெளியிட்ட புள்ளி விவரத்திற்கும் இறுதியாக வெளியிட்ட புள்ளி விவரத்திற்கும் இடையே வாக்கு வித்தியாசம் ஆறு சதவீதத்திற்கும் மேலாக இருந்தது. திரிபுரா மாநிலத்தில் நூறு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகள் பதிவாகியிருந்தது.
அங்கிள், தபால் ஓட்டுகளையும் சேர்க்க வேண்டியுள்ளதால் அறிவிப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. அதோடு வாக்கு சதவிகிதமும் கூடும் என்று தேர்தல் ஆணையம் சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும்?
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் முதலில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குப்பதிவு என்று சொல்லிவிட்டு தற்போது அறுபது சதவீதம் என்று சொல்லுகிறது. அதாவது இரண்டு லட்சத்து பதினாறாயிரம் ஓட்டுகள் குறைந்துள்ளதாக சொல்கிறது. இதிலிருந்தே தெரியவில்லையா அவர்கள் சொல்வதில் கொஞ்சமும் உண்மை இல்லை என்று?
மேலும் சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட புதிய சதவீத கணக்குகளின்படி வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை திடீரென்று ஒரு கோடி வரை உயர்ந்துள்ளது.
அங்கிள், என்னது ஒரு கோடியா?
ஆம் வெண்ணிலா, நான்கு கட்ட வாக்குப்பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதலில் அறுபத்தைந்து புள்ளி நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தெரிவித்தது. பின்னர் வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த கணக்குகளின்படி பார்க்கும்போது ஒரு கோடி வாக்குகள் அதிகரித்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது சராசரியாக தொகுதிக்கு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளன. இதனை ஆய்வு செய்ததில் முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதினெட்டு லட்சம் வாக்குகளும், இரண்டாம் கட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகளும், மூன்றாம் கட்டத்தில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்குகளும், நான்காம் கட்டத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளும் உயர்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதிகபட்சமாக அசாமில் தொகுதிக்கு சராசரியாக எழுபத்தி மூன்றாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளன. ஆந்திர பிரதேசத்தில் தொகுதிக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளன. கேரளாவில் தொகுதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும், கர்நாடகாவில் ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளும் ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக உயர்ந்துள்ளன. இந்த சூழலில் தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடாமல் காலம் தாழ்த்துவது அனைவர் மத்தியிலும் சந்தேகத்தை எழுப்புமா எழுப்பாதா?
அங்கிள், இதையெல்லாம் சுட்டிக்காட்டி யாரும் நீதிமன்றம் செல்லவில்லையா?
தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதங்களையும் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையையும் உடனுக்குடன் வெளியிடக் கோரி உச்ச நீதிமன்றத்தில் மூத்த வழக்குரைஞர் திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். அதற்கு தேர்தல் ஆணையம் தரப்பில் நீதிமன்றத்தில் என்ன பதில் தெரியுமா வைக்கப்பட்டது? தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை கிளப்பி உச்ச நீதிமன்றத்தில் தொடர்ந்து இப்படி மனு தாக்கல் செய்து கொண்டு இருப்பதால் தான் பொதுமக்களிடம் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தி மக்களவைத் தேர்தலில் வாக்கு சதவீதம் குறைகிறது என்றும், பதினேழு சி படிவத்திலுள்ள பதிவான வாக்குகளை பொதுவெளியில் சொன்னால் தேர்தல் நடைமுறை கெட்டுப் போய்விடும் என்றும், மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை சொன்னால் ஆணையத்தின் நம்பிக்கையே கெட்டுப் போய்விடும் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் பதில் சொல்லப்பட்டது. எந்த தரவுகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்துமோ அதையெல்லாம் சொன்னால் நம்பிக்கை கெட்டுவிடும் என்றார்கள் தேர்தல் ஆணையத்தில் உள்ள அதிகாரிகள். சந்தேகத்திற்கிடமான ஆதாரங்களை எதிர்க்கட்சிகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். அதை வைத்தாவது நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்க வேண்டாமா? வேதனை என்னவென்றால் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் அத்தனை வாதங்களையும் அப்படியே ஏற்றுக்கொண்டதுதான்.
அங்கிள், வெளிப்படைத்தன்மை இல்லாமை, நடுநிலையின்மை, நிர்வாக குளறுபடிகள் கொண்ட இந்திய தேர்தல் ஆணையம் எந்த தைரியத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தயார் என்கிறது?
சர்வாதிகாரத்தை நோக்கிச் செல்லும் நாடுகளில் எல்லாம் இப்படித்தான் அதிகாரிகள் இயங்குவார்கள்.
இல்லையேல் பதவியிலிருந்து இறக்கப்படுவார்கள்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.